நீங்காத நினைவாக.
நீங்காத நினைவாக இன்றைய இறை மன்னா. அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இறையாசீரும் பணிவுடன் கூடிய அன்பான வணக்கங்களும். லூக்கா நற்செய்தி 7வது அதிகாரம் 31 முதல் 35 வரை உள்ள இறை வார்த்தைகள் இன்றைய நற்செய்தி வாசகமாக நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாசகத்தின் மைய கருத்தாக நமது குணநலன்கள், வாழ்வின் தனித்தன்மைகள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை சிந்தித்து பார்க்க நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. மனிதர்கள் பலவிதமான பர்சனாலிட்டி, அதாவது ஆளுமை திறன், குணநலன்களை கொண்டிருக்கிறார்கள். Human beings are always mystery and history என்று சொல்வார்கள். மனிதனின் தனித்தன்மையை பற்றி அறிய வேண்டுமென்றால் உளவியலில் அது ஒரு பெரிய கடல். அவற்றிலே ஒரு வகையான ஆளுமை திறனை தான் இயேசு பரிசேயர்களை வைத்து இன்றைய நற்செய்தியிலே சுட்டி காண்பிக்கின்றார். குழந்தை போன்ற போக்கு என்பது குழந்தைத்தனமான போக்கிலிருந்து வேறுபட்டது. மத்தேயு நற்செய்தி 18வது அதிகாரம் 3வது வசனத்திலே, நீங்கள் மனந்திரும்பி சிறு பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால் விண்ணரசில் புகமாட்டீர்கள் என்று இயேசுவே கூறியிருக்கிறார். ஆனால் இன்றைய நற்செய்தியிலே இத்தலைமுறையினரை யாருக்கு ஒப்பிடுவேன், விளையாடும் சிறு பிள்ளைக்கு ஒப்பானவர்கள் என்றும் சாடுகிறார். சிறு பிள்ளைகளைப் போல் மாறுங்கள் என்று அழைப்பு விடுத்தவர் இன்றைய நற்செய்தியிலே விளையாடும் சிறு பிள்ளைகளுக்கு ஒப்பானவர்களாய் இராதீர்கள் என்றும் சொல்லுகிறார். நான் முன்பே சொன்னது போல பரிசேயர்கள் தாங்களே சில நெறிமுறைகளை வகுத்து கொண்டு தங்களுக்கு ஏற்றாற்போல் அதை மாற்றிக்கொண்டு அவற்றை மற்றவர்கள் மேல் திணிக்கிறார்கள். ஆனால் யாரும் கடைபிடிக்கவில்லை என்று முறையிடுகிறார்கள். மக்களுடைய அட்டென்ஷன், பார்வையை, கவனத்தை பெற வேண்டும் என்பதற்காகவே வெளிவேடமாக அனைத்தையுமே செய்கிறார்கள். உளவியலில் பப்பி சைக்காலஜி என்பார்கள். நீங்கள் நாய்க்குட்டியை பார்த்திருக்கிறீர்கள் என்றால் யாரும் அதை கவனிக்கும் வரை அமைதியாக இருக்கும். ஆனால் யாரேனும் அதை நெருங்குகிறார்கள், அதன் மீது கவனம் செலுத்துகிறார்கள் என்றால் சத்தம் போட்டு மேலும் அம்மனிதனுடைய கவனத்தை ஈர்க்கும். அதுபோலதான் இந்த பரிசேயர்கள் குழந்தைத்தனமான போக்குகளில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்கிறார்கள். அதேபோல் தங்களிடம் உள்ள குறைபாடுகளை மறைக்க அதனை ஏற்றுக்கொள்ள மனமில்லாதவர்களாக தங்களையே நியாயப்படுத்திக் கொள்ளும் நிலைக்கு தள்ளப்பட்டு விடுகிறார்கள். இதனை டிஃபென்ஸ் மெக்கானிசம் ஜஸ்டிஃபிகேஷன் என்பார்கள். தன்னிடம் உள்ள குறைபாடுகளை சரி செய்யாமல், மாற்றுவதற்கு முயற்சி எடுக்காமல் மற்றொன்றை வைத்து நியாயப்படுத்திக் கொள்வது, மற்றவர்களையும் தங்களது எல்லை வட்டத்திற்குள் வரவிடாமல் கவனமாக தங்களை பாதுகாத்துக் கொள்வது, மாற்றம் பெற வழியிருந்தும் நான் ஏன் மாற வேண்டும் என்றிருப்பது, இவற்றை தான் குழந்தைத்தனம் என்று இயேசு குறிப்பிடுகிறார்.
இப்பகுதியிலே யாரை போல் நம்முடைய பர்சனாலிட்டி இருக்கக்கூடாது என்று சொன்ன ஆண்டவர் இரண்டாவது பகுதியிலே எவர்களைப் போன்று நமது பர்சனாலிட்டி இருக்க வேண்டும் என்றும் நமக்கு கற்றுத்தருகிறார். திருமுழுக்கு யோவான் இயேசுவின் வருகையை அறிவிக்க தன்னை முழுவதுமாகவே அர்ப்பணித்து கொண்டவர். அவரது வருகையை தயார் செய்தவராக, மக்களின் ஆன்மீக வளர்ச்சியில் அக்கறை கொண்டவராக வாழ்ந்ததை நாம் காணலாம். அதேபோல் இயேசுவும் இறைத்தந்தையின் திருவுளத்தை ஏற்று மக்களின் மீட்புக்காக தன்னை முழுவதுமாகவே அர்ப்பணித்தவர். இவர்கள் இருவரின் முடிவு தியாக நிலையை குறிக்கிறது. திருமுழுக்கு யோவான் தலை வெட்டுப்பட்டு இறக்கிறார். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோ சிலுவையிலே அறையப்பட்டு இறக்கிறார். ஆக நற்செய்தியின் முதல் பகுதியிலே பின்பற்றக்கூடாத தனித்தன்மையாக பரிசேயர்களை முன்னிறுத்தி காண்பித்த இயேசு இரண்டாவது பகுதியிலே பின்பற்ற வேண்டிய தனித்தன்மையாக திருமுழுக்கு யோவானையும் தனது வாழ்வையும் உதாரணமாக நமக்கு குறிப்பிட்டு தருகிறார். பர்சனாலிட்டி என்பது நமது வாழ்வின் வளர்ச்சிக்காக தான். ஆகவே முடிவு என்பது நமது கையில்தான் இருக்கிறது. இந்த இரண்டு குணநலன்களில், தனித்தன்மைகளில் நாம் எவற்றில் பொருந்துகிறோம்? நமது வாழ்வின் அளவீடு என்ன? எவற்றை பின்பற்றப் போகிறோம்? நற்செய்தியின் இறுதி வசனமாக இயேசு சொல்வது, ஞானம் மெய்யானது என்பதற்கு அதை ஏற்றுக்கொண்டோரின் செயல்களே சான்றுகள் என்கிறார். நமது குணநலன்கள் யாரை ஒத்ததாக இருக்கப் போகிறது? குழந்தைத்தனமான போக்கா அல்லது குழந்தை போன்ற மனநிலை போக்கா? வெளிவேடக்காரர்களாகவா அல்லது அர்ப்பணமிக்கவர்களாகவா? நமது செயல்பாடுகளே நாம் யார் என்று வெளிப்படுத்தி விடுகிறது. குடும்ப பொறுப்புகளில் அர்ப்பணமிக்கவர்களாக இருக்கிறோமா? இறை காரியங்களில் அர்ப்பணமிக்கவர்களாக இருக்கிறோமா? எனக்கென்ன வந்திருக்கு என்று ஏனோதானமாக பொறுப்பில்லாமல் ஏதோ வெளிவேடத்துக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? சிந்திப்போம். இறைவனிடத்திலே வேண்டுவோம். ஆண்டவரே, எனக்கு உதவும் என்று சொல்லி இறைவனை கூப்பிடுவோம். வாயார கூப்பிட்டு உதவி செய்யும் என்று சொல்லுவோம். நற்கருணை அருந்துகையிலே, நற்கருணை உண்கையிலே ஆண்டவரிடத்திலே சாஷ்டாங்கமாக, ஆண்டவரே, எனது மனநிலையை பாரும், எனக்கு உதவி செய்யும், என்னை ஆசிர்வதியும் என்று சொல்லுவோம். நிச்சயம் இறைவன் நமக்கு தேவையான ஆசிர்வாதத்தை தருவார். இறைவன் என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக. ஆமேன்.
உருகும் மெழுகாய் நம்மை மாற்ற தியாக தேவன் வருகின்றார்.
தியாக தேவன் வருகின்றார்.
உள்ளம் அமர்ந்து உறவில் வளர தன்னுடலை தருகின்றார்.
தன்னுடலை தருகின்றார்.
அன்பிற்காக ஏங்கும் உள்ளம் உறைந்திடவே வருகின்றார். அன்பிற்காக ஏங்கும் உள்ளம் உறைந்திடவே வருகின்றார். மீட்பின் கிண்ணம் இதுவெனவே பருகிடவே தருகின்றார். நிலை வாழ்வை நிறைவாக வழங்கிடவே விழைகின்றார்.